ஓகே.
நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது சன்ரைஸ் சூரியோதயம் தமிழ் ஒலிபரப்பின் திங்கள் இரவு பொழுதின் நிகழ்ச்சியில் பாமுகம் FATV LONDON Tamil வானொலியாக ஒலிபரப்பில் இணைகிற புலசமுக நிஜங்கள் சிறப்பு நேரலை தொகுப்போடு VJ Bose அவர்கள் மற்றும் விருந்தினர்கள். உற்சாக வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் மோகன். மீண்டும் ஒரு திங்கள் மாலை பொழுது இணைவதில் மகிழ்ச்சி. இன்றைய தலைப்பாக சென்ற வாரம், இந்த வாரம் போன்ற சென்ற சனிக்கிழமை இலங்கையிலிருந்து நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் லண்டனுக்கு விஜயம் செய்திருந்தார். அவருக்கு ஒரு கௌரவ நிகழ்வு ஒன்று நடாத்தப்பட்டது. அதில் அவர் மனம் திறந்து சில விஷயங்களை கூறியிருந்தார். அந்த பேச்சை நானும் கேட்கக்கூடியதாக இருந்தது. என்னால் அந்த கூட்டத்துக்கு போக முடியவில்லை ஒழிய அவருடைய பேச்சை கேட்டிருந்தேன். உண்மையிலே சில மனதை தொடுகின்ற அளவுக்கு அவருடைய அந்த பேச்சு இருந்தது. அதிலே சில என்னதான் இருந்தாலும் அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த உயர் பதவி இறுதி நேரத்தில் அவருக்கு கொடுக்காமல் அவரை பைபாஸ் பண்ணி வேறு ஆட்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு என்னென்னு சொல்றது, நாங்கள் ஒரு அந்த முகம் அவர்களுக்கு இன்னும் மாறவில்லை என்றுதான் என்னுடைய கருத்து. அதை அவர் மிகவும் மன வருத்தத்தோடு அதை வெளியில் காட்டினார். யாரையும் அவர் குறை சொல்லவில்லை. ஆனால் தன்னுடைய தலைவிதி என்று சொன்னார். அது அவருடைய பண்பு. அதில் கலந்து கொண்ட சிலரை இன்று அழைத்திருக்கிறோம். முதலில் பிரபல சட்டத்தரணி டாக்டர் பரமலிங்கம் அவர்களையும், நடா சிவா அவர்கள், கஜரூபன் அவர்கள், அவருடைய நீதிபதி ஐயா அவருடைய நீதிமன்றத்திலே பதிவாளராக கடமையாற்றிய திரு கஜரூபன் அவர்கள் மற்றும் எங்களுடைய எய்ம் சிவா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். இவர்களுடைய கருத்துக்களை இவர்கள் அந்த கூட்டத்தை நேரடியாக பார்த்தவர்கள். அதில் திரு பரமலிங்கம், டாக்டர் பரமலிங்கம் அவர்கள் அதில் உரையாற்றியிருக்கிறார். ஆகவே அவர்களை அழைத்திருக்கிறோம். அவருடைய கருத்துக்களை முதலில் கேட்போம். பின்பு இது ஒரு கலந்துரையாடலாக பின்பு என்னென்ன விடயங்களை நாங்கள் இதில் இருந்து அறிகிறோம் என்பதை கலந்து உரையாடலாம். முதலில் டாக்டர் பரமலிங்கம் அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம் டாக்டர் பரமலிங்கம்.
வணக்கம். இதில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கங்கள். உண்மை
முதலில் நீங்கள் அந்த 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 கூட்டத்திலே நீங்கள் உரையாற்றி இருக்கிறீர்கள். அவரை உங்களுக்கு நேரடியாக தெரியுமோ எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் அவரை பற்றி எல்லோரும் அறிந்திருக்கிறார்கள்.
ஓ
அதாவது நீங்கள் அது அந்த கூட்டத்தில் உரையாற்றின விஷயங்களையும் உங்கள் மனதில் படுகின்ற கருத்துக்களையும் சுருக்கமாக கூறிக்கொள்ளலாம்.
ஓ நான் அந்த கூட்டத்துக்கு சிறப்பு விருந்தினராக சில சட்டத்துறையும் அரசியல் சட்டம், நீதித்துறை சுதந்திரம் போன்ற விடயங்கள் பற்றி கதைப்பதற்காகத்தான் நான் அழைக்கப்பட்டிருந்தேன். இருப்பினும் அந்த வைபவத்தின் நடைபெற்ற சம்பவங்களை அல்லது எனக்கு முன் பேசியவர்கள் அங்கு என்ன கதைத்தார்கள் என்பதனை சுருக்கமாக சொல்லி அதன் பிறகு என்னுடைய கருத்திற்கு நான் என்னத்தை பேசினேன் என்பதை தொட்டு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையில் அவர் பிறந்த கிராமமான வேலணையில் பழைய மாணவர்கள் ஒழுங்கு செய்திருந்தார்கள். ஊரை சேர்ந்தவர்கள், அவருடைய தெரிந்தவர்கள், உறவினர்கள், தமிழ் பிரதேசங்களிலிருந்தும் பல துறையில் அவரோடு தொடர்பு கொண்டவர்கள் அல்லது இந்த அவரை பற்றி அறிந்து அந்த விழாவிலே பங்கு பெற்ற வேண்டும் என்று ஆவலோடு பலர் வந்திருந்தார்கள். நீங்கள் குறிப்பிட்ட கஜரூபன் கூட ஸ்கண்டினேவிய ஒரு நாட்டிலிருந்து வந்ததாக அங்கு தெரிவித்தார்.
ரூபன்.
அங்கு அவரை பற்றிய அவருடைய சிறுபராயத்திலிருந்து அவர் நீதிபதியாக சேவை செய்த காலம் வரையிலான அவருடைய பண்புகள், அவருடைய வாழ்க்கை முறை, அவருடைய குணாதிசயங்களை பற்றி சிறப்பாக பேசினார்கள். அதோடு அவருடைய தந்தையார் எவ்வளவு தூரம் ஒரு சமூக சேவகராக இருந்து அந்த நாட்டு அந்த கிராமத்து மக்களுக்கு ஒரு நீதிபதியாகவே திகழ்ந்தார் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். இவற்றை விட கஜரூபன் அவர்களுடைய பேச்சு குறிப்பாக எனக்கு ஒரு பெரிய அவரை பற்றின ஒரு பிரதிபலிப்பை தந்திருந்தது. காரணம், அவர்கள் நீதிபதியாக இருந்த இளஞ்செழியன் அவர்கள் நீதிபதியாக இருந்த பொழுது அங்கு பேசிய கஜரூபன் அவர்கள் பதிவாளராக இருந்ததாக நீதிபதி அதில் தெரிவித்தார். அந்த நீதிமன்றத்திலே வவுனியா மாவட்டத்திலே, குறிப்பாக வவுனியா நகர பகுதியிலே நடைபெற்ற பலவிதமான குளறுபடிகளை அல்லது ஒழுங்கற்ற தன்மையினை அந்த நீதிபதி அவர்கள் படை தளபதிகளையோ அல்லது படை அதிகாரிகளுடைய ஒத்துழைப்போடு எவ்வளவுக்கு சட்டத்தையும் ஒழுங்கையும் நிலைநாட்டி பொதுமக்களுக்கு பாதுகாப்பை வழங்கினார் என்ற விடயம் பிரஸ்தாபிக்கப்பட்டது. அதனை விட முக்கியமாக சில அவருடைய பெருந்தன்மை, சில சில நேரங்களிலே சிறு குழந்தைகளுக்கு தாயாக இருப்பவர்களோ அவர்கள் எல்லாம் அங்கு வர ஒரு 15-20 நிமிஷம் அவர்களுக்கு கூடுதலான மதிய நேர இடைவேளை கொடுக்கப்பட்டதாகவும், மற்றது ஒரு நாளைக்கு 500-600 கேஸ் வழக்குகள் விசாரணைக்கு எடுக்கப்பட்டாலும் அதை இயன்றளவு விரைவாக எவ்வாறு அவர் தந்திரோபாயமாக நல்ல முறையிலே தீர்த்து வைத்தார் என்ற சிறப்பியல்பையும் அங்கு அவர் கூறி சென்றிருந்தார். அடுத்ததாக நான் கூற விரும்புவது, நான் அந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்தவர்கள் அவருடைய துறையோடு சார்ந்த ஒருவர் பேச வேணும் என்ற காரணத்தினால் என்னை அழைத்திருந்தார்கள். நான் அவர்களிடம் எனது ஸ்பீச்சை ப்ரிப்பேர் பண்ணி பேச்சை ப்ரிப்பேர் பண்ண பிறகு அவர்களோடு தெரிவித்திருந்தேன், இவர் ஒரு நீதிபதி, இளைப்பாறிய நீதிபதிக்கு வழங்குகின்ற கௌரவம் என்றபடியால் என்னுடைய சிறப்புரை நீதித்துறையும் அரசியல் சட்ட ஆட்சியும் என்ற தலைப்பிலாகத்தான் அமையும் என்று சொல்லி நான் அதை பொதுவாகவே அங்கு எடுத்து பேசியிருந்தேன். முதலாவதாக நான் அங்கு பேசிய விடயம், அவர் நீதிபதியாக இருந்து பல வழக்குகளை சிறப்பான முறையிலே ஒரு முன்னேற்றகரமான நீதி தீர்ப்புகளை வழங்கி ஒரு தனக்கான ஒரு தனியிடத்தை பெற்றுக்கொண்ட ஒரு பெருமகன். அந்த வகையிலே நான் ரெண்டு வழக்குகளை நன்கு அறிந்திருந்தேன். அதில் ஒன்று, நான் நினைக்கிறேன் வவுனியா நகரத்தில் ஒரு மத பிரிவினர் காலமே மத்தியானம் பின்னேரங்கள்ல எல்லாம் லவுட் ஸ்பீக்கரை போட்டு அவர்களுடைய தொழுகையை ஸ்பீக்கரில் பெருசாக போடுவார்களாம். அதனால பாதிக்கப்பட்ட பலர் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், அவர்களுக்கு அதை ஒரு வழக்காக கொண்டு சென்று தடை உத்தரவு கோரிய பொழுது அவர் இரு பகுதியினருக்கும் சொல்லி இருக்கிறார், உண்மையில் கடவுளுக்கு காது கேட்கும், அதால நீங்கள் போடுகிற சத்தம் ஒலிபெருக்கிறது, பொதுமக்களை சிரமப்படுத்துகிறதே தவிர கடவுளை இவ்வளவு சத்தமாக போட்டு இருக்க வேண்டும் என்றில்லை. ஒரு ஒரு அட்வைசரி கெப்பாசிட்டியை வழங்கி அவர் அந்த நிலைமையை இல்லாது செய்ததாக நான் பத்திரிகையில் வாசித்தேன். அதையும் அங்கு குறிப்பிட்டேன். அதனை விட அவர் மனித உரிமைகள் தொடர்பாக அந்த காலத்திலே நிலவிய இராணுவ போலீஸ் அட்டூழியங்கள் தொடர்பிலே பல முன்னேற்றகரமான தீர்ப்புகளை வழங்கி இருக்கின்றார். நான் அறிந்த வகையிலே பயங்கரவாத தடை சட்டத்தின் படி அங்கு பிணை கொடுக்கப்பட மாட்டாது. ஆனால் அவர் சில வழக்குகளிலே பிணை வழங்கியதாகவும் அங்கு தெரிவிக்கப்பட்டது. இவற்றை பற்றிய நான் கூறிய பிறகு நான் அடுத்ததாக கூறிய விடயம், உதாரணத்துக்கு சொல்லியிருந்தேன், இந்த நாட்டு பத்திரிகை ஒன்றிலே கிட்டத்தட்ட அன்று பேசுவதற்கு சரியாக ஒரு வாரத்திற்கு முன்னம் அங்கு இந்த நாட்டின் டைம்ஸ் பத்திரிகையிலே நீதித்துறைக்கு அரசியலாளர்களால் எடுத்துரைக்கப்படுகின்ற அல்லது முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் அல்லது வேர்பல் அபியூஸ் என்று சொல்லலாம், அல்லது சொல்லாடல் மூலம் நீதித்துறையினை அவர்கள் எவ்வாறு விடயம் வந்திருந்தது. நான் அதை மிகவும் சுருக்கமாக அங்கு வெளிப்படுத்தி இருந்தேன். அந்த விமர்சனத்தை பார்த்த இந்த நாட்டின் பிரதம நீதியரசர் கூட, பரனஸ் கார் எனப்படுகின்ற பிரதம நீதியரசர், அவருடைய அந்த அரசியல் விமர்சனம் செய்த நிழல் மந்திரி சபையினுடைய நீதித்துறை செயலாளருடைய கூட்டு, அதாவது இமிகிரேஷன் ஜட்ஜஸ் சில பேரை பெயரிட்டு அவர்களை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆகவே அந்த பிரதம நீதியரசர் தெரிவித்த கருத்தையும் அங்கு சொல்லியிருந்தேன். இது அரசியல்வாதி ஒருவர் தீர்மானிக்கின்ற விடயமல்ல, அதற்கென்று சட்ட முறை இருக்கின்றது, அந்த வழிமுறைகளை கையாள வேண்டும். அவ்வாறு கையாளாத சந்தர்ப்பத்தில் அல்லது இவ்வாறான அரசியல் விமர்சனங்களும் அவருடைய விமர்சனத்தின் சிபார்சுகள் நடைமுறைப்படுத்தப்படுமானால் அங்கு இந்த நாட்டிலே நீதித்துறை சுதந்திரமற்றதாகவும் ஒரு சர்வாதிகார ஆட்சிக்குத்தான் வழிகோலும் என்றும் அங்கு அவர் தெரிவித்திருந்ததையும் நான் அங்கு தெரிவித்தேன். இதனை விட நீதித்துறை சார்ந்த குற்றச்சாட்டுகள், அடுத்ததாக இலங்கை நீதித்துறை கூட காலத்துக்கு காலம் பல்வேறு தரப்பட்ட சர்வதேச மனித உரிமைகள், சட்ட ஆட்சி, நீதித்துறையினை பேணுகின்ற சர்வதேச அமைப்புகளான International Transparency, International Crisis Group, Amnesty International என்ற அமைப்புகளினாலே விமர்சனம் செய்யப்பட்டு ஆவணப்படுத்தப்பட்டதையும், சரத் என் டி சில்வாவுக்கு எதிராக சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகள், சிராணி பண்டாரநாயக்கா எவ்வாறு பதவி நீக்கம் செய்யப்பட்டார், அது அரசியல் சட்டத்துக்கு எவ்வளவு முரணானது என்ற விடயங்களையும் நான் அங்கு பிரஸ்தாபித்து, நீதித்துறை என்பது சட்ட ஆட்சி, மக்கள் நல்லாட்சி, அடுத்ததாக ஜனநாயகத்தை வழிப்படுத்துவதற்கான ஒரு சுதந்திர நிறுவனமாக அது செயற்பட வேண்டிய அவசியத்தையும் காலங்காலமாக சட்ட அறிஞர்கள் வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்தி, ஒரு நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஒரு நாட்டின் தேசிய எல்லைக்குள் மட்டும் அடக்கப்படுவதல்ல, மாறாக அதில் உள்ள சட்ட தத்துவங்களும் மானுட மகிமைக்காக அது கொண்டிருக்கின்ற பயன்பாட்டையும் எடுத்துக்கொள்வோமே ஆனால் அது நாடு கடந்து எல்லை கடந்து சர்வதேச ரீதியிலே அந்த தீர்ப்புகள் கொண்டாடப்படும் என்பதை வலியுறுத்தி, குபெக் இறைமை தொடர்பாக கனடிய சுப்ரீம் கோர்ட் வழங்கிய தீர்ப்பினையும் அதனுடைய சட்டத்தன்மைகள், அங்கு ஆராயப்பட்ட விடயங்கள் எவ்வாறு இலங்கையின் எங்களுடைய இன்டர்னல் கான்ஃபிளிக்ட் அல்லது உள்ளூர் மோதல் நிலைமைகளை, ரெண்டு இனங்களுக்கும் அரசுக்கும் இடையிலான மோதல் நிலைமையை எவ்வாறு அங்கு இல்லாது செய்யும் என்பதனை கூறியிருந்தேன். மற்றவர்களுக்கும் இடம் கொடுத்து நான் திரும்பவும் கதைக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் வந்தால் நீதிபதியினுடைய கூற்றை பற்றி இங்கு குறிப்பிடுவேன் என்று கூறி மற்றவர்களை நீங்கள் கதைப்பதற்கு அனுமதியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்து நடா சிவா வந்திருக்கு.
என்ன போஸ், இவ்வளவு நான் சொன்னது காரணம் அவைகள் சொன்ன பிறகு நானும் கதைக்கிறேன்.
சரி சரி.
நீங்க மற்றவைக்கும் அவைக்கும் சந்தர்ப்பம் கொடுத்தால் ஒரு மணித்தியாலும் தானே?
ஆமாம்.
ஓம் ஓம்.
ஆமா ஆமா ஆமா.
நடா சிவாவை காண இல்லை.
சிவா வந்திருக்கு. நடா சிவா இல்லையா?
இல்லை இல்லை.
அப்ப நீங்க கொஞ்சம்
ஓகே ஓகே.
கஜேந்திரன் இருந்தால் அவரை கதைக்க விடுங்க, அதுக்கு பிறகு நான் கதைக்கிறேன்.
கஜன் வணக்கம்.
ஓ.
கஜன் கதைக்கிறீங்களா? பிஸியா இருக்கார் போல.
ஓகே, நான் அப்ப மற்ற அவர் மட்டும்.
பரமண்ணா நீங்க கதைங்க.
ஓகே, அடுத்ததாக நீதிபதி அவர்களுடைய பேச்சு ஏற்கனவே பல ஊடகங்களிலும் பல இணையதளங்களிலும் வெளியாகி இருந்தது. உண்மையில் அவர் தன்னுடைய நீதித்துறை எத்தனையாம் ஆண்டிலே நீதிபதியாக பதவியேற்றார். முதல் மேஜிஸ்ட்ரேட்டாக, பிறகு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜாக, அடுத்து ஹைகோர்ட் ஜட்ஜாக பதவி வகித்த 27 வருடங்களையும் அவர் அங்கு படிமுறையாகவும் ஒரு ஒழுங்காகவும் தன்னுடைய சேவைகளையும் தான் நேரடியாக அனுபவித்த பல எவ்வாறான வழக்குகளை நடத்தினார் என்ற விடயங்களை எல்லாம் அச்சொட்டாக தெளிவுபடுத்தி கொண்டிருந்தது சபையோரை கவர்ந்தது. அவர் குட்டிமணி தங்கத்துரை போன்றவர்களையும் அடுத்தது இன்பம் செல்வம் இந்த ரெண்டு பேருடைய வழக்குகளையும் தான் நேரடியாக அவதானித்து அதில் உரிய நடவடிக்கைகள் எடுத்ததாகவும் தெரிவித்தார். அதனை விட முக்கியமாக வவுனியாவிலே நீதிபதியா மேஜிஸ்ட்ரேட்டாக செயலாற்றி கொண்டிருந்த வேளையிலே ரெண்டு, அங்கே ஒரு தெரியும் டிஃபெக்டோ கவர்மெண்டோ அல்லது புலிகளுடைய வலயம், அரசாங்கத்தினுடைய வலயம் என்றிருந்தது. சண்டைகள் நடக்கின்ற பொழுது இறந்தவர்கள் செஞ்சிலுவை சங்கத்தின் மூலமாக இறந்த உடலங்களை பெற்று அதற்கு உரியவர்களிடம் கையளிக்கின்ற ஒரு முறை இருந்ததென்றும் தான் அதனை நாளாந்தமே செய்து கொண்டிருந்ததாகவும் தெரிவித்தார். ஒரு நாள் 25 விடுதலை புலிகளுடைய சடலங்களை அங்கு இருந்ததாகவும் இராணுவம் நீதிபதி அவர்களை தொடர்பு கொண்ட பொழுது தான் உடனடியாக செஞ்சிலுவை சங்கத்தின் மூலம் அவர்களுக்கு விடுதலை புலிகளுக்கு செய்தி அனுப்பி அந்த 25 உடலங்களையும் அவர்களுடைய கட்டுப்பாட்டு பிரதேசத்திற்கு அனுப்பி வைத்ததாகவும், அது அனுப்பி வைத்த சில நிமிடங்களில் சில மணித்தியாலங்களில் அவருக்கு தெரியப்படுத்தப்பட்டதாம், என்ன 38 இராணுவத்தின் சடலங்கள் இருக்கிறது, அவற்றை என்ன செய்ய போகிறீர்கள் என்று. அவர்கள் அதனை செஞ்சிலுவை சங்கத்தின் மூலமாக இராணுவம் ஏற்றுக்கொண்டதாகவும், அந்த இராணுவத்தினுடைய பெற்றோர்களும் வந்ததாகவும் அந்த சந்தர்ப்பத்தில். அப்ப ஒரு பக்கத்தில் விடுதலை புலிகளுடைய சடலங்களும் மறுபுறத்தில் இராணுவத்தின் சடலங்கள் இருந்ததாகவும், ரெண்டு பிரிவினருடைய பெற்றோர்களும் உறவினர்களும் கூடி ஒவ்வொரு பக்கத்தில் நின்று அழுததாகவும், தான் அவர்களிடம் இதில் எது சிங்கள உடல் எது தமிழ் உடல் என்று உங்களால் உணர முடிகிறதா என்று கூட மனமிறங்கிய ஒரு கேள்வியை கேட்டதாகவும், அதன் மூலம் ஒரு செய்தியை அவர் இருசாராருக்கும் தெரிவித்ததாகவும் கூட தெரிவித்திருந்தார். இதனை விட அங்கு பிரஸ்தாபிக்க அவரால் முன்மொழியப்பட்ட விஷயங்களில் ஒன்று அவருடைய பதவி நிலை பதவி உயர்வு ஏன் வழங்கப்படவில்லை என்றது பற்றியது. நான் இதில் மிகவும் கவனமாக இதை சொல்ல விரும்புகின்றேன். அவர் தெளிவாக சொல்லியிருந்தார், தான் மஹிந்த ராஜபக்ஷ, அதனை அடுத்து மன்னிக்க வேண்டும், சந்திரிகா பண்டாரநாயக்கா, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபாலா சேனநாயக்கா, அடுத்தது மைத்ரிபாலா சிறிசேனா, அடுத்தது கோத்தபாயா, அடுத்ததாக அனுரா. இந்த 5 பேருடைய தலைமையின் ஜனாதிபதிகளாக இருந்த காலகட்டத்தில் தான் 3 நீதிபதி பதவிகளை வைத்ததாக, magistrate, district court, high court இப்படியான பதவிகளை வகித்ததாகவும், தன்னை ஒரு முறை ஹைகோர்ட் ஜட்ஜாக போட்டியின்றி தெரிவு செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். 50 வருட வரலாற்றில் அதுதான் முதல் முறையாக ஒரு தமிழர் போட்டியின்றி தெரிவு செய்யப்பட்டது என்றும் அவர் அங்கு தெரிவித்தார். அடுத்ததாக அவருடைய பதவி
நான் நினைக்கிறேன் அவர் தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர், நீதிபதி இதுகளுக்கு தலைவராக.
மேல் நீதிமன்ற நீதிபதிகள் சங்கத்துக்கு தலைவராக.
ஆமாம் ஆமாம், அது அப்படித்தான் சொன்னவர்.
ஓ, அந்த அந்த சங்கத்தின் தலைவராக.
ஆமாம், அதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு தமிழால் வந்தார் சொன்னவர்.
அவர்களுடைய நலன் ஓ என்றதையும் அங்கு தெரிவித்திருந்தார். அடுத்ததாக அந்த பதவி உயர்வு பற்றி அவர் குறிப்பிட விரும்பிய பொழுது, உண்மையில் எந்த ஒரு என்ன துறையில் இருப்பவரும் ஒரு 27 வருட சேவையின் பின் தான் மேலதிகமா மீண்டும் அதுக்கு மேலுள்ள பதவிகளை வகித்து ஒன்று அவருடைய பற்ற அனுபவங்கள் அந்த அபிலாசைகளின் அடிப்படையில் உயர்நிலை பதவிகளை வகிக்க விரும்புவது அது மனித இயல்பு. அந்த வகையிலே நிச்சயமாக இவ்வளவு கண்ணியமான ஒரு சேவையை செய்த ஒரு நீதிபதி உயர் நீதிமன்ற மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாகவும் அதனை அடுத்து உயர் நீதிமன்ற நீதிபதியாகவும் வர வேண்டும் என்ற எண்ணம், அபிலாசை, லட்சியம் இவை எல்லாம் அவர் கொண்டிருப்பதற்கு சகல தகமைகளும் கொண்டிருந்த ஒரு பெருமகன். ஆனால் அந்த விடயங்கள் பற்றி அவர் பிரசாபித்துக் கொண்டிருந்த பொழுது பதவி உயர்வு பற்றி ரெண்டு சந்தர்ப்பத்திலே கண்ணீர் அவர் மட்டும் கலங்கவில்லை, மேடையில் இருந்த நாங்கள் கலங்கினோம், அந்த சபையில் இருந்த பொதுமக்கள் கலங்கினார்கள். எங்கள் எல்லாராலும் அதற்கு காணக்கூடிய பதில் ஒன்றுதான். ஆனால் அவர் சொல்லி இருந்தார் தன்னுடைய டெஸ்டினி என்று, அதாவது தன் தலைவிதி என்று அங்கு தெரிவித்திருந்தார். அடுத்ததாக அந்த 60 வயதுக்கு முன்னமே நியமனம் வழங்கப்பட்டால் மட்டுமே அந்த மேன்முறை உயர் நீதிம கோர்ட் ஆஃப் அப்பீல் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு நியமிக்கப்படலாம். ஆனால் கணிசமான கால அவகாசம் இருந்தும் ஜனாதிபதியினாலே தன்னுடைய கடிதத்தில் கையெழுத்திடுவது தன்னை அறியாத காரணங்களினாலே தாமதப்படுத்தப்பட்டிருந்தது. ஒரு சில நாட்களுக்கு முன்னம் ஜனாதிபதி அனுரா அவர்கள் ஜப்பானுக்கு போக வேண்டியிருந்ததாம். அவர் திரும்பி வருகின்ற பொழுது தனக்கு 60 வயதை முடிந்து விட்டது, தன்னுடைய நீதித்துறை வாழ்வும் நிறைவு பெற்றது என்று தெரிவித்தார்.